ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வடை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை நாலு மணி நேரம் நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சுக்கணும். அடுத்து உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். தேவையானது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், சோம்பு, நம்ம தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் மோஸ்ட்லி குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு ரெண்டு ஒன்று போட்டால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் போதும். நம்ம தேவை எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற போல் நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இதான் சால்ட்டு. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க எப்பவுமே என்ன பண்ணிக்கலாம், அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் மாவு போல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும் உருளைக்கிழங்கை. மிக்சி ஜாரில் கூட போட்டு ஆட்டிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் துணியில் தண்ணி இல்லாமல் என்ன பண்ணணும், நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை வடிகட்டிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது ஜவ்வரிசியில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணதும் நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வானலில் எண்ணெய் வச்சு நம்ம வடை தட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், ரவுண்ட் ஷேப்பில் வடையாக தட்டி இப்போ எண்ணெயில் போடலாம். நல்லா செவந்த நிறத்தில் வரட்டணும், நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷேப்பில் இப்படி வந்ததும் இந்த லெவலில் வந்ததும் என்ன பண்ணிடலாம், நம்ம வடையை வந்து எடுத்துடலாம். இது நம்ம என்ன ஷேப்பில் பண்ணோமோ அந்த ஷேப்பில் வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரியவங்கலேருந்து குழந்தை வரையிலும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் அடிக்கடி செய்வீங்க வீட்டில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய லெவல் வடை இது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, பாராட்டுவாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கொடுங்க ஃபஸ்ட்டு.
Muchas.